ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஆதி பிரபஞ்ச நூலாய் பிரபஞ்சமே நூலாய் நூலே சித்தனாய் இருக்கின்ற கலியுகத்தை மாற்ற நல் சிவத்தின் அவதாரமாய் சிவத்தின் உருவாய் வந்தமர்ந்த வாலை சித்தனை வாழ்த்த அவனுடைய சிவநூல்தனில் சிவனின் அருள் வடிவு பெற்ற பஞ்ச வடிவ நிலை கொண்ட பஞ்சபூதங்களால் ஆன பஞ்சபூத தேகத்துக்குள் அகப்பட்டிருக்கின்ற பிரபஞ்ச நூல்தனில் நாங்கள் பதினெண் சித்தரும் எஞ்சான் உடம்பு கொண்ட ஏடுதனில் ஆதி இறை நூல்தனில் ஆதி ஒளியாய் சிவ ஒளியாய் சித்தர்களின் பேரொளியாய் பதினெண் சித்தர்களும் ஒரு நிலையாய் வாலை சித்தனை வாழ்த்த நல்நிலை கொண்டு வந்தமர்ந்தோம். நன்னெறி தவறாது யாவருக்கும் நன்னெறிகளை நன்னெறிகளை யாவருக்கும் நன்றி உணர்வோடு எடுத்துரைக்க அப்பிரபஞ்சத்தின் அருள் வடிவாய் வந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பிரபஞ்சமாய் கொடுத்திருக்க அப்பிரபஞ்சமே இன்று இக்கலியுக மாந்தர்களை அவர்களுடைய கலியென்ற மாய நிலைதனிலிருந்து அவர்களை தப்பி பிழைத்து தப்பிக்க வைத்து அவர்களை தப்பி பிழைக்க வைத்து அவர்களுக்கு அப்பிரபஞ்ச நிலை சிவநிலை எதுவென்பதை உணர்த்த நல் சிவ சுவடியாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு சிவனின் அருள் சுவடி அச்சிவனே சுவடியாய் இருக்க அச்சிவத்தின் ஆதி இறை சிவத்திலிருந்து இதுவரை இருக்கின்ற அனைத்து சிவனின் ஒட்டுமொத்த ஆற்றல்களையும் உள்கொண்டிருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே உம்மை கொண்டிருப்போர் யாவரும் அப்பிரபஞ்ச வடிவுதனை கொண்டிருக்கின்றார்கள் என்ற நிலைதனை ஊர்ஜிதமாய் உணர்த்துகின்ற அருள் ஆற்றல் கொண்ட சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒரு குரு இருக்கலாம், அக்குரு முழுமையாக கற்றவனா அனைத்தும் தெரிந்தவனா என்று இவ்யுகலோகமதில் இன்று கண்டறிவது கடினம். ஆனால் இன்று உம்மை காண்போர்கள் காண்கின்றார்கள், பிரபஞ்சத்தின் அருள் வடிவதனை சூட்சமமாக காட்சியாக காண்கின்றார்கள். அது இறை காட்சி, இறை நூலிலிருந்து கொடுக்கப்படுகின்ற காட்சி, அது இறை சித்தனினால் வழங்கப்படுகின்ற அருள் சாட்சியாக அவை இருக்க அதனை ஏற்று காண்போர் யாவரும் உம்மை உண்மையாக பிரபஞ்சத்தின் அருள் வடிவாய் ஏற்றுக்கொண்டு பிரபஞ்ச குருவாய் ஏற்றுக்கொண்டு உம் திருவடிதனை சூட்சமமாக பற்றி நின்று சூட்சம நூல்தனை சூட்சமமாக சுமந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு கூட தெரியாது தமக்குள் நூல் இருக்கின்றது என்ற நிலை. அவ்வாறுபட்ட உயர்நிலை கொண்ட சீடர்கள் உண்மை நிலைதனில் உம்மை முழு நிலையாக ஊர்ஜித நிலையாக ஏற்று நிற்கின்ற பொழுது காலம் அதற்கு கனிகின்ற நிலைதனை கொடுக்கின்ற பொழுது ஆதி இறைநூல் அவர்களுக்கு அருள் பிரவாகமாய் பெருமகா இறை நூலாய் வளர்ந்து நிற்கின்ற அருள் ஆற்றல் தனை சூட்சமமாய் வழங்கி கொண்டிருக்கின்ற சூட்சம நிலைதனை சூட்சம நூலிலிருந்து இன்று சூசகமாய் எடுத்துரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு சீடனையும் ஆதி இறைநூல் தாங்கிய ஒவ்வொரு சீடனையும் சிவமகா வாலை சித்தனின் பேராற்றல் உள்ளிருக்க அவ்வொவ்வொரு சீடனையும் ஒவ்வொரு சித்தர்கள் ஆட்கொள்ள காத்திருக்கின்றோம். அவ்வாறு எவரையெல்லாம் ஆட்கொள்ள இருக்கின்றோமோ பதினெண் சித்தர்களும் அப்பதினெண் சித்தர்களும் அச்சுவடி தாங்கிய சீடர்களுக்குள் இன்று தவம் இருப்போம் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அச்சீடர்கள் சுமந்திருக்கின்ற சுவடி அச்சுவடிக்குள் சிவமிருக்க அச்சிவமே வாலை சித்தனாய் அமர்ந்திருக்க அச்சுவடிதனில் பதினெண் சித்தர்களும் அமர்ந்திருப்போம். எச்சீடனை எச்சித்தன் ஆட்கொள்ளவிருக்கின்றானோ அச்சீடனுக்குள் இருக்கின்ற சூட்சம நூலுக்குள் அச்சித்தர்கள் அமர்ந்து தவம் காண்போம் என்ற நிலைதனை உணர வைத்த உரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருமகா இறை நூலாய் ஆதி இறை நூல்கள் கொண்டு இக்கலியுகமதில் கொண்டிருக்கின்ற மாய நிலை மாற்று வேற்று நிலையாய் அவை ஒவ்வொரு களி மாந்தனுக்குள்ளும் வேரூன்றியிருக்க வேரூன்றிய நூலை வேரூன்றிய அவ்வகங்கார நிலைதனை களி நிலைதனை அழிக்க வேண்டுமென்றால் அதற்கு கல்கி அவதார நிலை கொண்டவனாய் அக்கல்கி அவதாரத்திற்கு நல் ஆயுதமாய் ஆதி இறை நூலினை கொண்டிருந்து கொண்ட நூலை என்ன செய்வது, அதனை எவ்வாறு பயன்படுத்துவது? அவ் இறை நூல் எம்மிடம் இருக்கின்றது, எம்மிடம் மட்டும் இருந்தால் யாம் ஒருவனை அழித்து விடலாம். அது எமக்குள் இருக்கின்ற அகங்கார நிலையை அந்நிலைதனை ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கின்ற அகங்கார நிலைதனை அழிப்பதற்காக அந்நூலினை ஒவ்வொருவருக்குள்ளும் சூட்சமமாக கொடுத்து ஒவ்வொருவனையும் அவ் அவதார சித்தனின் அருள் வடிவாய் கலியை வென்றவனாய் தாமே தமக்குள் இருக்கின்ற கலியை வெல்கின்ற பொழுது தாமே சிவமாய் ஒவ்வொருவனும் மாறி நிற்கலாம் என்ற உயர் நிலைதனை இக்கலியுக மாந்தர்களுக்கு எடுத்துரைக்க ஏடாய் வந்து நின்று அவ்வேட்டின் ஆற்றல்தனை ஒவ்வொருவருக்கும் வெட்டி பகிர்ந்து அதனை உள்ளுக்குள் ஒவ்வொருவனும் தம்மை வெற்றிடமாக வைத்து ஏற்கின்ற பொழுது தமக்குள் இருக்கின்ற அகங்காரம் என்ற நிலைதனை வெட்டி எறிந்து அவன் வெற்றி நிலை பெற்ற நல் நறுமணம் கொடுக்கின்ற வெற்றி வேராய் மணந்து நிற்கின்ற அருள்நிலை உயர்நிலை இதனை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு ஒருவன் வெற்றி கொள்ள வேண்டும். தம்மை ஒருவன் வெற்றி கொள்ள வெற்றி கொள்கின்ற பொழுது தாமே அனைத்துமாய் இருக்கின்ற அச்சிவத்தின் ஒரு நிலைதனை உணரலாம். அச்சிவத்தோடு இணைந்து நிற்கின்ற அருள்நிலைதனை உணர்ந்து வாழுகின்ற இப்பிண்ட உருகொண்டு அச்சிவன் கொடுத்த பஞ்ச பூத உடல் கொண்டு வாழ்கின்ற பொழுது அண்ட சராசரங்களோடு இணைந்து இயங்குகின்ற அருள்நிலைதனை உணர்ந்து நின்று அவ்வண்ட சராசரங்களையும் இயக்குகின்ற ஆற்றலை பெற்ற சித்தனாய் முனியாய் ரிஷியாய் மாறி நிற்கின்ற அருள் வரத்தை யாவரும் எளிதாக பெறுகின்றவாறு இன்று ஏடு சுமந்து வந்து அனைவருக்கும் உள்ளுக்குள் எழுதா நிலைதனில் உயர் நிலைதனை எழ வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு எழுதப்படாத ஏடாயிருக்க அதிலிருந்து எழுகின்ற வார்த்தைகளெல்லாம் ஈசன் கொடுக்கின்ற சுயம்பு வார்த்தையாய் உள்ளுக்குள் ஒவ்வொருவனுக்குள்ளும் இருக்கின்ற சுய நிலைகளை வேறிருக்கின்ற அருள் வார்த்தையாய் அவை மாறி நிற்கின்ற அருள் ஆற்றல் தன்னை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பதினோராயிரம் யுகங்களுக்கு மேலாக தவம் பூண்டீர். பூண்ட தவம் இன்று பூரணமடைந்திருக்க இன்னும் உம்முடைய முழு ஆற்றலது இக்கலியுகம் பூரணமாக காணாதிருக்க அது பூரணமாக காண்கின்ற பொழுது இக்களி இயல்பு நிலைதனிலும் பூரணமாக அளிக்கப்பட்டிருக்கும் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பதினெண் சித்தர்களும் பேரானந்தம் கொண்டு இறை ஆனந்தத்தில் தழைத்திருக்கின்றோம். இப்பதினெண் சித்தர்களால் கூட இன்று இக்கலிதனில் இருக்கின்றோர்களுக்கு உயர்நிலை எதுவென்பதை உணர்த்த இயலா, உரைத்தாலும் அதனை ஏற்க இயலா நிலைதனில் அமர்ந்திருக்க பதினெண் சித்தர்களையும் இன்று ஒவ்வொருவனுக்குள்ளும் இறை நூலுக்குள் அமர வைத்து அவர்களுக்கு நீங்களே கற்றுக் கொடுங்கள், அவ்வாறு அவர்கள் கற்று தேரட்டும் என்று பதினெண் சித்தர்களுக்கு புண்ணியங்களை கொடுத்து புண்ணிய நூலினை பதினெண் சித்தர்களுக்கு சூட்சமமாய் கொடுத்து அதனை ஒவ்வொரு மானிடனும் சுமக்கச் செய்து அதற்குள்ளிருந்து ஒவ்வொரு மானிடனையும் ஒவ்வொரு சித்தனும் வழி நடத்தி ஒவ்வொரு மானிடனையும் நல் மகா நிலை கொண்ட சீடர்களாக மாற்றி நிற்கின்ற வரத்தை சித்தர்களுக்கு கொடுத்த சிவமே நீர் வாழ் என்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு வாலை சித்தனாய் இக்கலியுகமதில் வலம் வருகின்ற ஓர் உண்மை குருவாய் உயர் குருவாய், ஆனால் கலி என்ற யுகமென்று உம்மை நாடாதவர்களுக்குத்தான் அது கலியுகம் என்ற பெயரில் இருக்கின்றது. உம்மை நாடியோர் யாவருக்கும் அது புண்ணிய யுகமாய் சத்திய யுகமாய் மாறியிருக்கின்ற நிலைதனை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல் புண்ணிய வேலை பூரண மதி இருந்தால் அதுவும் சிவத்தின் நன்னாளாக சிவசபையில் கொண்டாடப்பட்டிருக்க பூரண மதி அல்லாது முழுமதியும் தேய்ந்து மதியில்லா நன்னாளாக விளங்குகின்ற திருநாள் ஆகிய இவ்வுயர் நாள்தனிலும் உம்மை உண்மையாய் ஏற்று நிற்போர் யாவரும் அச்சிவத்தின் அருள் வடிவு ஆற்றல்தனை எப்பொழுதும் பெறுகின்ற அருள்நிலை அது இன்று பேரானந்த நிலையாய் பெறுகின்ற நிலை என்று உணர்த்த வைத்து இன்று எங்களை இவ் அதிகாலை வேளைதனில் உம்மை வாழ்த்த வைத்த சித்தனே பதினெண் சித்தர்களும் பேரானந்தம் கொண்டு உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் இவ்வதிகாலை வேளைதனில். ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.